Hi friends, welcome to Cricket three sixty. Dream eleven மாதிரியான கேஷ் கேம்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பேன் பண்ணி கிட்டத்தட்ட நான்கு வார காலங்கள் ஆக போகுது. இந்த கேம்ஸை தடை செய்யறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. அதில் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அதனால தான் வந்து ட்ரீம் லெவன் மாதிரியான நிறுவனங்கள் வந்து கோர்ட்டுக்கு கூட வந்து இந்த லாவை எகெயின்ஸ்டாக சேலஞ்ச் பண்ணலன்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்கிற சில காரணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம்ஸில் நிறைய பேர் அடிக்ட் ஆகுறாங்க, ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்படுது, சில பேர் சூசைட் கூட பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த கேம்ஸை தடை செய்கிறோன்னு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதில் உண்மை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், சில பேர் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க, ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்பட்டிருக்கு, நிறைய பேர் அடிக்டாகவும் இருக்காங்க. பட் இதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்டவுனுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கேம்ஸோட ரெவன்யூ அண்ட் யூசேஜே ரொம்ப அதிகமாச்சு. லாக்டவுன் டைமில் நிறைய பேருக்கு வேலை போயிருந்தது, ஃபினான்ஷியலாக வந்து நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பீரியடில் தான் வந்து ரம்மி மாதிரியான கேம்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் விளையாட ஆரம்பித்தாங்க. ஸோ இது காரணமாக இருந்தால் இன்னும் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து கவர்மெண்ட் தடை செஞ்சுருக்கலாம். இந்த ரீசன்லாம் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய ரீசன் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ப்ராக்கெட்குள்ளார வந்து இந்த ஆன்லைன் கேஷ் கேம்ஸை கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து இதை ரெகுலேட் தான் பண்ணுவோம், பேன் பண்ணுறதுக்கான சாத்தியங்கள் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டினால வந்து இந்த கம்பெனிஸ்க்கு ஒரு மார்ஜினல் லாஸ் ஏற்பட்டுட்டு தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய ரெவன்யூ பார்த்தவங்க வந்து இந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் அவங்களோட ரெவன்யூவில் வந்து ஒரு சரிவை பார்த்தாங்க. அதுக்கப்புறமும் ப்ராஃபிட்டபுளாக தான் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, ரீசெண்டாக வந்து ஜிஎஸ்டியை வந்து கொஞ்சம் நிறைய ஸ்லாப்ஸை வந்து மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. அதில் இந்த டொபாக்கோ, ஆல்கஹால் மாதிரியான ப்ராடக்ட்ஸுக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஸோ இந்த ஆன்லைன் கேஷ் கேம்ஸும் இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டிக்குள்ளார கொண்டு வர முயற்சித்ததாகவும், அதுக்கு வந்து இந்த ஆன்லைன் கேஷ் கேம்ஸ் நிறுவனங்கள் வந்து ஒத்துக்காததுனால தான் வந்து தடை செய்யப்பட்டிருக்குன்னு இன்னொரு காரணம் சொல்லப்படுது. இது உண்மையாக இருக்கலாமான்னா நிச்சயம் உண்மையாக இருக்கலாம். காரணம் வந்து இந்த கேம்ஸ் வந்து ரொம்ப ஓவர் அடிக்ஷன், கொஞ்சம் ஹார்ம்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதிகபட்ச ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளார தான் வந்து அந்த கேம்ஸை கொண்டு வருவாங்க. ஸோ இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் தான் ஒரு மிகப்பெரிய காரணம்னு வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளார பேசிக்கிறாங்க. அப்படி அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி டேக்ஸை கொண்டு வந்திருந்தாங்கன்னா ஆல்ரெடி அந்த twenty eight percentage G S T tax டெபாசிட்ஸில் வந்து யூசர்ஸ் கிட்ட இருந்து அவங்க அந்த டெபாசிட் டேக்ஸை எடுக்கிறது கிடையாது. எல்லா ஆப்ஸுமே வந்து அவங்களே அதை வந்து மேனேஜ் பண்ணி காம்பன்சேட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. பட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னு வரும்போது அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியாக தான் இருந்திருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பெரிய ரெவன்யூ லாஸ் ஏற்படுறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கோர்ட்டுக்கு கூட போகாமல் கவர்மெண்ட்டோட வந்து கொஞ்சம் காமாக நெகோஷியேட் பண்ணலாம், இல்லை வந்து இந்த ஆப்ஸே வந்து திருப்பி வரலைனாலும் பரவாயில்ல, அந்த லாஸை வந்து அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரு பயம்தான் வந்து அவங்க பின்வாங்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்ஸ் இருக்கு. ஒருவேளை இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பிராக்கெட்குள்ளார இந்த கேம்ஸை கொண்டு வந்திருந்தாங்கன்னா ஏன் இந்த நிறுவனங்களுக்கு பெரிய லாஸ் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா already twenty eight percentage plus thirty percentage T D S fifty eight percentage வந்து அதுலேயே போயிடும். ஸோ யூசர்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் தான் ப்ராஃபிட் இருக்கும். ஒருவேளை இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொண்டு வந்திருந்தாங்கன்னா forty plus thirty seventy percentage வந்து யூசர்ஸ்க்கு வந்து அதுலேயே போயிடும். இல்லை வந்து அதை வந்து அந்த நிறுவனங்கள் காம்பன்சேட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அந்த எக்ஸ்ட்ரா டுவெல் பர்சன்டேஜ் லாஸுங்கிறது வந்து ஒரு பெரிய விதமான ஒரு லாஸாக இருக்கும். இதனால தான் இந்த நிறுவனங்கள் வந்து ரொம்ப காமாக இதுக்கு எகென்ஸ்டாக இந்த லாக்கு எகென்ஸ்டாக சேலஞ்ச் பண்ணலன்னு சொல்லப்படுது. யூசர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த லாஸை சமாளிக்க முடியாமல் யூசர்ஸ் தலையிலேயே வந்து இந்த ஆப்ஸ் கட்ட நேர்ந்தால் நிறைய யூசர்ஸ் வந்து வெறும் தேர்ட்டி பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டுக்கு விளையாட மாட்டாங்க. ஸ்மால் பிளேயர்ஸாக இருந்தாலும் சரி, பிக் பெரிய அமௌண்ட் போட்டு விளையாண்டுட்டு இருந்தவங்களாலும் சரி. ஏன்னா வந்து ஆல்ரெடி நூறுரூவாய்க்கு முப்பது ரூபா தான் கிடைக்கும் அப்படின்னா அந்த ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து லாஸ் ஆயிடுச்சுன்னா அதை அவங்க எடுக்கிறதுக்கே வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ ப்ராஃபிட் பார்க்கறதுங்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா போயிடும். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த ஆப்ஸ் வந்து இந்த லாவுக்கு எகென்ஸ்டாக சேலஞ்ச் பண்ணலேன்னு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு டாக்ஸ் இருக்குது. பட் இதுதான் உறுதியாக அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. பட் ஆனால் இவங்க அமைதியாக இருந்து பார்க்கும்போது அது ஒரு காரணமாக இருக்கலான்னு தான் தோணுது. ஸோ இந்த ஆப்ஸ்லாம் அமைதியாக இருக்க ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சாத்தியம் இருந்ததுனால தான் வந்து சொல்லப்படுது. இதை தாண்டி நிறைய பேர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் என்னைக்கு ஹியரிங் இருக்கும், இந்த ஆன்லைன் லாக் எகென்ஸ்டாக சேலஞ்ச் பண்ண கேஸோட ஹியரிங் என்னைக்கு இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு சோஃபார் எந்த அப்டேட்டும் இல்லை. வர பட்சத்தில் நான் நிச்சயம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.